கண்களை மூடி பக்தியோடு ஒரு சில நிமிடங்கள் ஜெபிப்போம். விண்ணையும் மண்ணையும் படைத்த எல்லாம் வல்ல இறைவா, உம் படைப்புகள் அனைத்துமே உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து மகிழ்ந்து துதித்து கொண்டிருக்கிற இவ்வேளையில், இதோ படைப்புகளிலேயே மிகச்சிறந்த படைப்பாகிய நானும் என் குடும்பத்தாரும் இந்த நாளில் உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதனை செய்வதில் பெருமகிழ்ச்சி கொள்ளுகிறோம். தெய்வமே, இந்த பலியில் பங்கெடுக்கிற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் உமது பெரும் ஆசீர்வாதத்தை இந்த நாளில் அனுபவிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். உமது நம்பிக்கையை பெற்றுக்கொள்ள இருக்கிறார்கள். உமது வல்லமையை உணர இருக்கிறார்கள். உமது ஆசீர்வாதத்தினால் இவ்வுலகிற்கு ஒரு சாட்சிகளாக வாழ இருக்கிறோம். இயேசுவே, உமது அன்பு எல்லையில்லாதது, உமது இரக்கம் அளவற்றது, உமது கருணை ஆண்டவரே எங்கள் மீது பொங்கி வழிகிறது. அப்பா, இந்த நாளுக்காக, இந்த நாளின் செயல்களுக்காக உம்மிடத்திலே சிறப்பாக வேண்டி மன்றாடி செபிக்கிறோம். எங்கள் பயணங்கள் ஆசீர்வாதமாயிருக்க, நாங்கள் சந்திக்கிற மனிதரிடத்தில் அன்பை பகிர்ந்து கொள்ள, நாங்கள் மேற்கொள்ளுகிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற இயேசுவே தெய்வமே, நீரே எங்களோடு உடனிருந்து உமது வல்லமையான பிரசன்னத்தை வெளிப்படுத்தி உம்முடைய வானத்தூதர்களுடைய பாதுகாப்பினால், தேவ அன்னையினுடைய பராமரிப்பினால், அனைத்து புனிதர்களுடைய பரிந்து பேசுதலினால் இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக அமைய, ஆபத்து தீங்கு விபத்துகளின்றிய நாளாக அமைந்திருக்க இயேசுவே உம் திருப்பாதம் உம் தூய இருதயத்திற்கு எங்களை ஒப்பு கொடுத்து மன்றாடி செபிக்கின்றோம். ஆமென்.